என்று ஒரு மூலையில வைக்கிறது போலே இவர்களுக்கு பிராதான்யம் கொடுத்தாராம். சர்வாதிகாரமாகையாலும் ஸ்வார்த்தத்தை செவ்வே பிரகாசிப்பிக்க கடவதாயிருக்கையாலும். இந்த தமிழ் வேதத்துக்கு என்ன பெருமை என்றால், அது மறைத்து பேசும்பொழுது இந்திரன், அக்னி, ருத்ரன் என்ற வெவ்வேறு சொற்களாலே ஆனால் ஸ்ரீமன் நாராயணனை சொல்லும். ஆனால் தமிழ் வேதமோ நாராயணன் என்றே தெளிவாக சொல்றதுனாலே இதற்குள்ள ஒரு தனி பெருமை. தம் தம் பாழியாகையாலும் யாருக்கும் அவரவர்கள் மொழியில தனி ஒரு பற்று இருக்கிறதுனாலே ஆழ்வாருக்கு இது தன்மொழியா இருப்பதனாலையும் முதல்ல சொல்றார். இன்னமும் அத்தோபாதி இதுவும் பிரமாண மென்கைக்காக முற்பட அருளி செய்கிறார். அந்த வேதம் எப்படி பிரமாணமாகுமோ அதுபோல திவ்ய பிரபந்தமும் பிரமாணமாகும், முக்கிய பிரமாணமாகும். வேதங்கள் போலேயும் இதிகாச புராணங்கள் போலேயும் அன்றீரே ஆழ்வார்கள் வார்த்தை. இதிகாச புராணங்கள் கூட சமயத்துக்கு ஏத்தபடி அதிகாரத்துக்கு ஏத்தபடி சில விஷயங்களை சொல்றது போல இல்லாமல், ஆனால் இது முற்றிலும் தெளிவாக சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய உயர்ந்ததாகிய மொழி என்ற காரணத்தினாலே திவ்ய பிரபந்தத்தினுடைய திவ்ய பிரபந்தம் தமிழ்ல இருக்கு அப்படிங்கிறதே தமிழுக்கு ஏற்றம் என்று வியாக்கியானம் தெரிகிறது. அதனாலே முதல்ல சொன்னார் என்கிறார். அதனாலே சிறந்த திறம் செந்திரம், சிறந்த திறம் உடைய தமிழ், தமிழியும் ஓசை தமிழ் ஓசை, செந்திரத்தே தமிழ் ஓசை. ஓசைய வட சொல்லுலியும் சேர்க்கலாம். அதனால ஓசை வட சொல்லாகி, இது ரெண்டையும் பத்தி கொஞ்சம் பேசலாம். வட சொல் அப்படிங்கிறது சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்திலே பலவேறு ஓசைகள் இருக்கும். இந்த ஓசைகள்ல ஒரே ஓசை தமிழ்ல கா அப்படின்னு, ஆனால் வடமொழியில கா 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 தா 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 என்று பலவேறு ஓசைகள். இந்த ஓசைகள் இருக்கிறதுக்கு ஒரு அழகு, மழமழன்னு இருக்கிறதுக்கு ஒரு அழகு. ரசிகர்களை பொறுத்து இருக்கு. ரசிகர்கள்லயே சில பேர் தட்டா முடான்னு உபன்யாசம் பண்ணா நன்னா இருக்கும், சில பேருக்கு ஸ்மூத்தா உபன்யாசம் பண்ணினா நன்னா இருக்கும். ஏன் இப்படி கத்தரே என்று சில பேர் சொல்லுவா. சில பேர் ஏன் இப்படி மழமழன்னு பேசுறே என்று சொல்லுவார். அவரவர்களுடைய ருச்சியை பொறுத்து இருக்கு. அதுல அழகான சம்ஸ்கிருத பதங்கள் கிணு கிணு கிணுன்னு மணி அடிக்கிறது போலே அதுல ஓசை இருக்கிறது தான் பிரசித்தம். ஆனால் ஆழ்வார் தமிழ்ல ஓசை அப்படின்னு சொல்ல காரணம், அந்த ஓசையெல்லாம் நீக்கிவிட்டு கா பா தா அப்படின்னு பிராணம் விடாம அந்த ஓசைகள் எல்லாத்தையும் நீக்கிவிட்டு மிருதுவான ஓசையை மட்டிலும் சேர்த்து வச்சிருக்கிற தமிழுக்கு ஈடான இனிமை ஒரு காலம் வடமொழிக்கு வராது அப்படின்னு திருமங்கையாழ்வாருடைய தீர்மானம். திருமங்கையாழ்வாருடைய தீர்மானம். வடமொழி என்னமோ பட்டாசு வெடிக்கிறது மாதிரி இருக்கு. இப்ப கூட இங்க இருந்து வடக்கத்தியம் யாராவது வந்து ஹிந்தியில பேசட்டும் என்னவோ பட்டாசு வெடிக்கிறாப்புல இருக்கு. ஆனால் தமிழன் பேசுற பேச்சு எவ்வளவு இனிமையாக இருக்கு. செந்திரத்த தமிழோசை வட சொல்லாகி திசை நான்குமாய், தமிழ் ஓசையுமாகி வட சொல்லுமாவும் ஆகி அப்படின்னு அர்த்தம். எல்லா மொழியும் அவனே, எல்லா பூதங்களும் அவனே, நான்கு திசையும் அவனே. திங்கள் ஞாயிறு ரெண்டு, ஞாயிறு திங்கள்னா சூரியனும் சந்திரனும் எல்லாம் அவனே. திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி, அந்தரத்தில் தேவர்க்கும் அறியலாகா அந்தணனை, அந்தரத்துல உள்ள ஆகாசத்துல சொர்க்கத்துல உள்ள தேவர்களுக்கும் தேவன், தேவர்களாலையும் தெரிந்து கொள்ள முடியாத அந்தணன் அழகிய தன்மை உடையவன். தன்னை அண்டியவர்களை கைவிட மாட்டேன் என்கின்ற தன்மை அழகிய தன்மை. அந்தணர் மாடு, மாடுனா தனம்னு அர்த்தம். கோதனம் அப்படின்னு கூட சொல்றோம் இல்லையா, மாடுனா தனம்னு அர்த்தம். சிறு சில இடங்கள்ல வேதத்திலே தட்சிணைக்கு பதிலா பசுமாட்டை கொடுன்னே சொல்றது, தனம் என்ற அர்த்தம். மாடு, அந்தணர்களுடைய மாடு தனம் எதுனால் வேதம்தான். வேதத்தினுடைய அந்தி அப்படிங்கிறது உபனிஷத்து. உபனிஷத்துல வைத்த மந்திரத்தை என்று சொன்னால் உபனிஷத்துல உள்ள மந்திரம் பிரணவம், ஓங்காரம். ஓங்காரமே வடிவமாக இருக்கக்கூடியவன். அந்த ஓங்காரத்தினுடைய அர்த்தத்தை சொல்லுவதுதான் திருவஷ்டாட்சரம். அந்த திருவஷ்டாட்சரத்தை